அந்த கதாபாத்திரத்தில் இருந்து வெளிவர கஷ்டமாக இருந்தது. ஓபன்னாக பேசிய மிருணாள் தாகூர். மிருணாள் தாகூர் இந்தி படங்களில் நடித்து வந்த மிருணாள் தாகூர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு ஹர்ஷவர்தன் இயக்கத்தில் துல்கர் சல்மான் நடிப்பில் வெளிவந்த சீதா ராமம் படத்தின் மூலமாக தென்னிந்திய சினிமாவில் அறிமுகமானார். இப்படத்தில் துல்கர் சல்மானின் நடிப்பும் மிருணாள் தாகூரின் நடிப்பும் யதார்த்தமாக இருந்தது. இப்படம் வசூல் ரீதியாகவும் விமர்சனம் ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்றது. இப்படத்திற்கு பின் மிருணாள் தாகூருக்கு அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் குவிய தொடங்கியது. சமீபத்தில் விஜய் தேவரகொண்டாவின் பேமிலி ஸ்டார் படத்தில் நடித்திருந்தார். இந்த படத்திற்கு ரசிகர்கள் கலவையான விமர்சனம் கொடுத்து இருந்தனர். பேட்டி. இந்நிலையில் பேட்டி ஒன்றில் கலந்து கொண்ட மிருணாள் தாகூர், மிகவும் கடினமானது என்னவென்றால் ஒரு திரைப்படத்தை முடித்துவிட்டு வீட்டுக்கு திரும்பும் போது இதயம் உடைவது போல் இருக்கும். நாம் ஒரு கதாபாத்திரத்தை நேசித்துவிட்டால் அவ்வாறாகவே மாறிவிடுகிறோம். அப்படியான ஒரு கதாபாத்திரம்தான் சீதா மகாலட்சுமி. சீதா கதாபாத்திரத்தில் இருந்து வெளிவர மிகவும் சிரமமாக இருந்தது என்று மிருணாள் தாகூர் தெரிவித்துள்ளார். மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.